யாராவது ஒருவர் ஆயிரம் முறை கேட்டாலும் சரி அல்லது கோடி ரூபாய் கொடுத்தாலும் கூட இந்த விஷயங்களை ஒருபோதும் தானம் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா வீட்டில் தரித்திரம் வரும்னு சொல்லப்படுது. வாங்க நண்பர்களே, இதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, நம்ம இந்து சாஸ்திரங்களில் தானம் கொடுப்பது பண்டைய காலத்திலிருந்தே நடந்து வரும் ஒரு பழக்கம். தர்ம சாஸ்திரங்கள்ல ஒருத்தன் தன்னோட திறன் மற்றும் உழைப்பால சம்பாதிச்ச வருமானத்துல பத்து பங்குல ஒரு பங்காவது தானம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. தானம் செஞ்சா மனிதனோட கெட்ட கர்மங்கள் அழியும், நல்ல கர்மங்கள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம தானம் செய்வதால கடந்த ஜென்ம பாவங்களும் குறையும். சாஸ்திரங்கள் சொல்றது படி தானம் செய்வதால கிடைக்கிற புண்ணிய பலன் தானம் செய்யறவனுக்கு மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்துக்கும் குழந்தைகளுக்கும் கூட கிடைக்கும். நண்பர்களே, வீடியோக்கு முன்னாடி கமெண்ட் பாக்ஸில் மனசார ஹரஹர மகாதேவன் எழுதுங்க. எப்பவுமே பிராமணர்கள், ஏழைகள், தேவையுள்ளவங்களுக்கு தான் தானம் செய்யணும். ஆனால் தானம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதுக்கான விதிமுறைகளையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சாஸ்திரங்களில் சில விஷயங்களை தானம் செய்கிறதோ இல்லை சாதாரணமாக யாருக்காவது கொடுக்கறதோ நல்லதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பொருட்களை தானம் செஞ்சால் மனிதன் கையில் காசு இல்லாமல் முழுசாக வறுமை நிலைக்கு போகிறது, கடன், நஷ்டம், பொருளாதார சிக்கல் கூடும்னு நம்பிக்கை இருக்கு. அதனால எந்தெந்த பொருட்களை தானம் செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். முதலாவது, எப்போதுமே கூர்மையான பொருட்களை தானம் செய்யக்கூடாது. யாராவது கேட்டாலும் கூட இப்படி உள்ள பொருட்களை தானமாக கொடுக்காதீங்க. இதில் கத்திரிக்கோள், கத்தி, வாள், இரும்பு, ஆயுதம் மாதிரியானவ எல்லாம் வரும். ஜோதிட சாஸ்திரப்படி இந்த பொருட்களை தானம் செஞ்சால் வாழ்க்கையில் பெரிய கலக்கம் வரும், மன அமைதி கெடும், குடும்பத்தில் சண்டை, நெகட்டிவிட்டி அதிகரிக்கும், வியாபாரத்தில் இழப்பும் ஏற்படும். இப்படிப்பட்ட பொருட்களை யாருக்காவது கொடுத்தா மனிதன் காசுக்காக கூட கஷ்டப்பட வேண்டிய நிலை வரும்னு சொல்லப்படுது. அதனால இதை ஒருபோதும் தானம் செய்யாதீங்க. நம்பர் ரெண்டு, கடிகாரம். கடிகாரத்தோட பயன் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சில பேர் கடிகாரத்தை பரிமாறிக்கொள்வாங்க. ஆனால் இதை நினைவில் வைங்க, இப்படி செய்தா உங்க பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். அதனால எப்போதுமே உங்க கடிகாரத்தை மற்றவங்களுக்கு போடக்கூடாது. ஏன்னா கடிகாரம் மனிதனோட நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாத்தோடையும் தொடர்பு படுத்தி பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது வேற யாரோட கடிகாரத்தை உங்க கையில கட்டினா வாழ்க்கையில பொருளாதார பிரச்சனைகளும் உடல்நலம் சம்பந்தமான சிக்கல்களும் வர வாய்ப்பு இருக்கு. நம்பர் மூன்று, எப்போதுமே ஏழைகளுக்கு தானமா பழைய உணவு, பாலான உணவு கொடுக்கக்கூடாது. அப்படி செய்தா உங்க குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு உடல் நலம் கெடலாம். தெரிஞ்சே பாலான உணவை யாருக்காவது கொடுத்தா வீட்டுக்குள்ள தரித்திரம் வரும்னு நம்புறாங்க.
பழைய உணவை தானம் செய்தால் அது நோயாக திரும்பி வீட்டுக்குள்ளே வரும். அது தானம் செய்கிறவனோட வாழ்க்கையில் பெரிய கலக்கத்தை உருவாக்கும்னு சொல்லப்படுது. அதனால நீங்கள் சாப்பிட முடியாத உணவை யாருக்கும் தானமாக கொடுக்காதீங்க. நீங்கள் சாப்பிட்ற மாதிரியே நல்ல உணவையே தானம் செய்யணும். நம்பர் நான்கு, நண்பர்களே, தலைமுடி அலங்காரம் பண்ண எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் அதுக்கு நம்ம சொந்த சீப்பையே பயன்படுத்தணும். வேற யாரோட சீப்பை பயன்படுத்துவது உடல் நலத்துக்கும் சாஸ்திரத்துக்கும் நல்லதில்லை. சீப்பு மட்டும் இல்லாமல் தலை சம்பந்தப்பட்ட எந்த பொருளையும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. இதனால் உங்கள் அதிர்ஷ்டத்துக்கும் எதிர்மறை விளைவு ஏற்படலாம். அதனால் தானம் செய்யும்போது இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக நினச்சிக்கணும். நம்பர் ஐந்து, இந்து தர்மத்தில் துடைப்பம் மாதா லக்ஷ்மியோட அடையாளமாக பார்க்கப்படுது. அதனால துடைப்பம் தவறுதலாக கூட காலில் பட்டா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவாங்க. அதோடு சேர்த்து துடைப்பத்தை ஒரு தனி இடத்துல மறைச்சி வச்சிருக்கணும். துடைப்பத்தை ஒருபோதும் தானம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் மாதா லக்ஷ்மி கோவப்படுவாங்க. வீட்டில் இருந்த எல்லா வளமும் போயிடும். குடும்பத்தில் சண்டையும் பொருளாதார சிக்கலும் வரும்னு நம்புகிறாங்க. நம்பர் ஆறு, சாஸ்திரங்கள் படி மாலை நேரத்தில் பால் மற்றும் தயிர் தானம் செய்வது ரொம்பவே அபசகுனம்னு சொல்லப்படுது. பாலும் தயிரும் வெள்ளை நிறம், அது சந்திர கிரகத்தோட தொடர்புள்ளதுன்னு நம்புகிறாங்க. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் பால் தயிர் தானம் செஞ்சால் வீட்டிலிருந்து சுகமும் செல்வமும் விலகி போயிடும்னு சொல்கிறாங்க. பாலை மாதா லக்ஷ்மியோட கூட தொடர்பு படுத்தி பார்க்குறாங்க. அதனால சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் பாலும் தயிரும் யாருக்குமே கொடுக்காதீங்க. இல்லைன்னா வீட்டில் பொருளாதார நிலை மெதுவாக கெட ஆரம்பிக்கும், தரித்திரமும் வரும்னு சொல்லப்படுது. நம்பர் ஏழு, ஜோதிட சாஸ்திரங்கள் படி கடுகு எண்ணெய் தானம் செய்வது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. ஆனால் சில பேர் பயன்படுத்தின கடுகு எண்ணெயும் தானமாக கொடுத்துட்றாங்க. இப்படி செஞ்சால் இது பாவத்துக்கு காரணமாகலாம். அதனால எப்போதுமே பயன்படுத்தின எண்ணெயை தானமாக கொடுக்கக்கூடாது. அப்படி செய்தால் பகவான் சனிதேவர் கோபப்படுவார்னு நம்புகிறாங்க. இதனால் அவரோட தாக்கத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய நிலை வரலாம். நம்பர் எட்டு, சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் மஞ்சளை தானம் செய்யக்கூடாது. குறிப்பாக வியாழக்கிழமை இது ரொம்ப முக்கியம். ஏன்னா மஞ்சள் குரு கிரகத்தோட தொடர்புடையதுன்னு நம்புறாங்க. மஞ்சளை தானம் செய்தா குரு பலகீனமா ஆகிறாருன்னு சொல்லப்படுது. இதனால வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரும், வீட்டுக்குள்ள அமைதி இல்லாம போயிடும். இதோட சேர்த்து உப்பு தானம் செய்வதை கூட ஒருபோதும் செய்யக்கூடாது. ஏன்னா உப்பு தானம் செஞ்சா சனி தோஷம் ஏற்படும் நம்புறாங்க. அதோட உப்பு தானம் செய்தா மனிதன் கடன்ல மூழ்கி போயிடுவான்னு கூட சொல்லப்படுது. நம்பர் ஒன்பது, ஜோதிட சாஸ்திரங்கள் படி சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் யாருக்குமே பணம் அல்லது ரூபாய் கொடுக்கக்கூடாது. ஏன்னா மாலை நேரத்துல மாதா லக்ஷ்மி வீட்டுக்கு வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அந்த நேரத்துல பணத்தை தானம் செஞ்சா மாதா லக்ஷ்மி கோவப்பட்டு வீட்டை விட்டு போயிடுவாங்க. இதனால வீட்டுக்குள்ள தரித்திரம் வர ஆரம்பிக்கும், பணம் சொத்து குறைய ஆரம்பிக்கும். ஆனால் ஏதாவது பொருள் வாங்குறதுக்காக பணம் கொடுக்கறதுக்கு மட்டும் இந்த நேரத்தில் செய்யலாம். நம்பர் பத்து, ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது படி பிளாஸ்டிக், ஸ்டீலு, கண்ணாடி, அலுமினியம் அல்லது இதில் செய்யப்பட்ட பாத்திரங்களை தானமாக கொடுக்கக்கூடாது. இப்படி செய்தால் அபசகுனம்னு நம்புகிறாங்க. இந்த மாதிரி தானம் வியாபாரத்தில் நஷ்டத்தை கொண்டு வரும், குடும்பத்தில் இருக்கிற சுகம் அமைதியும் கெடுத்துரும்னு சொல்லப்படுது. நிறைய பேர் புண்ணிய பலன் கிடைக்கணும்னு மத நூல்கள், புனித புத்தகங்களை தானமாக கொடுக்குறாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். கிழிஞ்சு போன மத நூல்கள், சேதமடைந்த புனித புத்தகங்களை ஒருபோதும் தானமாக கொடுக்கக்கூடாது. இப்படி செய்தால் அது வீட்டுக்குள்ளே துரதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்னு நம்புகிறாங்க. இப்போ நண்பர்களே, தானம் செய்யும்போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை பார்ப்போம். எப்பவுமே உண்மையிலேயே தேவையுள்ளவங்களுக்கு தான் தானம் செய்யணும். அப்போ தான் அதுக்கான புண்ணியம் கிடைக்கும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மனசார தானம் செய்யணும். மனசு வருத்தத்தோடையோ கோபம், வெறுப்பு மாதிரி உணர்ச்சியோடையோ செய்த தானம் வீணாக போயிடும். அதோடு சேர்த்து தானத்தை எப்போதுமே கையில் கொடுக்கணும். மரியாதையோட மதிப்போட தானம் செய்யணும். தரையில் வச்சோ எரிஞ்சோ யாருக்காவது தானம் செய்யவே கூடாது. அப்படி செய்தால் புண்ணிய பலன் கிடைக்காது. அதுக்கு பதிலாக பாவத்துக்கே காரணமாகிடுவீங்க. நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ இதோட முடிவடையுது. வீடியோக்கு இன்னும் லைக் போடலன்னா இப்போவே ஒரு லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள், உங்கள் குடும்பம், உங்கள் அப்பா அம்மா எல்லாரும் நல்ல உடல் நலத்தோட சந்தோஷமாக இருக்கணும்னு மனசார பிரார்த்திக்கிறோம். நன்றி நண்பர்களே. இது எல்லாம் நம்ம இந்து சாஸ்திர நூல்களில் சொல்லப்பட்ட விஷயங்கள் நண்பர்களே. நாங்கள் எதையும் கட்டாயப்படுத்தலை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதை பின்பற்றலாம், நம்பிக்கை இல்லைன்னா விட்டுடலாம். அதில் எந்த தவறும் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் அவரவரோட நம்பிக்கை, அவரவரோட வழக்கம் இருக்குது. அதனால் இது தகவலுக்காக மட்டும்தான். உங்களுக்கு சரின்னு தோணுச்சா எடுத்துக்கோங்க, சரியில்லைன்னு தோணுச்சா விட்டுடுங்க. நாங்கள் யாரையும் புஷ் பண்ணலை, யாரையும் பயமுறுத்தலை. சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டதை உங்களோட கவனத்துக்கு கொண்டு வந்தோம், அவ்வளவுதான். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் ஆன்மீக தகவல்களோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>